உதவி பற்றி ஓர் அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. உதவுவோம் உயர்த்துவோம். செல்வ வளமது பன்மடங்கிருந்தால் வான்மழை போல வாரி வழங்கு. கலையின் திறமை கைவசம் இருந்தால் கற்றுக் கொடுத்து வறியவர் உயர்த்து. துன்பத்தாலேயே துவண்ட உள்ளத்தை ஆதரவு சொல்லால் தூக்கி நிறுத்து. உடலில் குறைபாடு உள்ள பேருக்கு தக்க சமயத்தில் தளராது உதவு. வயதில் முதியோர் தடுமாறும் காலத்து ஊன்றுகோல் போல உற்றுழி உதவு. உயிர் உள்ள போதே இரத்த தானம் செய்து மற்றுமோர் உயிர் பிழைக்க உதவு. கண் தானம் செய்ய உறுதியேற்று கண்ணொளி பிறருக்கு ஈந்து உதவு. கொடி பற்றி படர உதவும் மரம் போல் சுற்றி உள்ளோருக்கு உதவுவோம் உயர்த்துவோம். கொடி பற்றி படர உதவும் மரம் போல் சுற்றி உள்ளோருக்கு உதவுவோம் உயர்த்துவோம். நன்றி.